அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஒவ்வொரு வாரமும் ஓமான் நாட்டிலே வெள்ளிக்கிழமைகளில் அரபு மொழியில் ஓதப்படுகிற குத்துபா பிரசங்கத்தை தமிழ் மொழி மூலம் நாம் வழங்கி வருகிறோம். இதனுடைய நோக்கம் அல்லாஹ்விடத்திலே இஹ்லாஸான முறையில் நாம் கூலியை அடைய வேண்டும் என்பதற்காகவும், அரபு மொழியை விளங்க முடியாதவர்கள் இதுபோன்று மொழிபெயர்ப்புகளின் மூலமாகவாவது அந்த ஹுத்துபாவின் பிரயோசனத்தை முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், அதிலே சொல்லப்படுகிற உபதேசங்களை நமது வாழ்க்கையில் எடுத்து நடந்து நாம் இம்மை மறுமை வெற்றி அடைவதற்காகவும் இந்த முயற்சி செய்யப்படுகிறது. அல்லாஹ் இதற்கு தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமான சகோதரர்களே, இன்று ஹிஜ்ரி 1446 ஜுமாதல் ஆஹிரா பிறை 11, 2024 12ஆம் மாதம் 13ஆம் திகதி. இன்றைய ஹுத்துபாவின் தலைப்பு என்னன்னு சொன்னால், அல் இஸ்லாஹு ஹைரு வசீலத்தின் இலல் ஃபலாஹ், அதாவது நல்லிணக்கம் ஏற்படுத்துவது, இஸ்லாஹ் சீர்திருத்தம் செய்வது என்பது வெற்றிக்கான ஒரு சிறந்த வழியாகும், ஒரு பாதையாகும் என்று இன்று தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே கண்ணியமான சகோதரர்களே, ஒவ்வொரு வாரமும் ஓமான் நாட்டிலே வழங்கப்படுகிற இந்த ஹுத்துபா தலைப்புகளை பார்க்கும்போது மிகவும் அருமையாக இந்த தலைப்புகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. அல் குர்ஆன், அல் ஹதீஸ், நபியுடைய சுன்னா, இந்த இரண்டிலும் இருந்தும் மிக தெளிவான வலுவான ஆதாரங்களோடு பல்வேறு தலைப்புகள் வழங்கப்படுகின்றன. இந்த ஒவ்வொரு தலைப்புகளுமே காலத்திற்கும் நேரத்திற்கும் தேவைக்கும் ஏற்றால் போல பல கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஹுத்துபா மொழிபெயர்ப்புகளை முடிந்தால் அரபில் அல்லது தமிழ் மொழியில் அல்லது உங்களுக்கு தெரிந்த பாசைகளில் நாம் அதை மொழிபெயர்த்து விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நாம் எல்லோருக்கும் உபதேசமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். கண்ணியமானவர்களே, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல ஸலாஹ அசாசன் நஜாஹ் வல் இஸ்லாஹ பைன الناس خير وسيلة إلى الفلاح وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله أحرص الناس على التعالف وأبعدهم عن كل شقاق وتخالف صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وكل من تبع نهجه إلى يوم الدين. அன்பான சகோதரர்களே, சீர்திருத்தம் என்பதை வெற்றிக்கான சுபீட்சத்துக்கான ஒரு அடிப்படையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அதே போன்று சீர்திருத்தம், மனிதர்களுக்கிடையிலே சீர்திருத்தம் ஏற்படுத்துவது அல்லது ஏற்படுவது என்பது வெற்றி பெறுவதற்கான ஒரு சிறந்த ஒரு பாதையாக இருக்கிறது.
இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிறருக்கு தூண்டினார்கள். மனித சமுதாயத்துக்கிடையிலே ஒற்றுமையை, சுபீட்சத்தை, நல்லிணக்கத்தை உருவாக்குவதிலே மிகவும் ஆர்வமாக பேராசையோடு அவர்கள் இருந்தார்கள். பல வகையான பிணக்குகள், பிரிவினைகள், முரண்பாடுகளை விட்டும் மனித சமுதாயத்தை தூரப்படுத்தினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வபஅத். இபாதல்லாஹ், அடியார்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களே, இஸ்அவு இலா ஜம்இ ஷம்லின் நாசி தஹ்னஉ, அதாவது மனிதர்களை, மக்களை ஒன்றிணைப்பதற்காக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அப்போதுதான் நீங்கள் சுபீட்சமாக சந்தோஷமாக வாழ முடியும். இதை நீங்கள் நடைமுறைப்படுத்துகிற போதுதான் உங்களுக்கு மத்தியிலே சுபீட்சமான ஒரு நல்வாழ்வு ஏற்பட முடியும். எனவே நீங்கள் அல்லாஹ்வுடைய அந்த உறுதியான அந்த அத்திவாரத்தை, அல்லாஹ்வுடைய அந்த உறுதியான அந்த கயிற்றை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். அதிலே நீங்கள் நிலைத்திருக்கும் காலமெல்லாம், அதிலே நீங்கள் ஆர்வமாக அந்த அடிப்படையிலே நீங்கள் ஒன்றிணைக்கும் காலமெல்லாம் நீங்கள் சந்தோஷத்தையும் சுபீட்சத்தையும் வாழ்க்கையில் வெற்றியையும் அல்லாஹ்விடத்திலே மகத்தான ஒரு பாக்கியத்தையும் நீங்கள் அடைந்து கொள்கிறீர்கள். அல்லாஹ் தன் திருமறையிலே சூரா அன்ஃபால் என்கிற அத்தியாயத்திலே முதலாவது வசனத்திலே சொல்கிறான், ஃபத்தகுல்லாஹ் வ அஸ்லிஹு ذَاتَ பைனிக்கும், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள், உங்களுக்கிடையில் நீங்கள் சமாதானம் செய்து கொள்ளுங்கள். வ அத்தீஉல்லாஹ வ ரசூலஹ, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் வழிபடுங்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்கிறான். நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வ அஸ்லிஹு ذَاتَ பைனிக்கும், உங்களுக்கிடையிலே சமாதானத்தை உண்டாக்குங்கள். நீங்கள் யஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், ஜாதகுமுல்லாஹு உல்ஃபத்தன் வ முஹப்பத்தன், அல்லாஹ் உங்களுக்கு மத்தியிலே சமாதானத்தையும் அன்பையும் அல்லாஹ் இன்னும் அதிகப்படுத்தட்டும். அன்ன மின் கைரி மா ஹரஸ அலைஹில் இஸ்லாம் அன் யகூன அன்னாசு முத்தஆலிஃபீன் முத்தஹிதீன். அதாவது இஸ்லாம் மனித சமுதாயத்துக்கு தூண்டுவதெல்லாம் என்னவென்றால், அவர்கள் ஒற்றுமையாக சகோதரத்துவத்தோடு, ஒருவருக்கொருவர் நல்ல பிணைப்போடு, பாசத்தோடு, அன்போடு அவர்கள் இருக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் சொல்கிறது. முரண்பாடுகளை, பகைமைகளை, அதே போல பல்வேறு வகையான கருத்து மோதல்களை தவிர்ந்து அவர்கள் சமாதானமாக வாழ வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே மனிதர்களுடைய உள்ளங்கள் ஹைறுகளிலே ஒன்றுபட வேண்டும். ஹைருக்காக ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய இந்த ஹக்கிலே, சத்தியத்திலே மனித சமுதாயம் ஒரே ஒரு குழுவாக அவர்கள் மாற வேண்டும். அவர்கள் அன்பும் ஒருவருக்கொருவர் நேசமும் உடைய சமூகமாக அவர்கள் மாற வேண்டும். இதுதான் மனித சமுதாயத்தின் சுபீட்சத்துக்கு காரணமாக இருக்கும் என்கிற செய்தியை இந்த ஹுத்துபாவிலே மிக ஆழமாகவும் அழகாகவும் புரிய வைத்திருக்கிறார்கள். இதே மாதிரி அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சூரத்துன் நிசா 114வது வசனத்திலே இப்படி சொல்கிறார், லா ஹைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும். அவர்கள் அதிகமாக செய்கிற ரகசியங்களிலே எந்த விதமான நன்மையும் கிடையாது. கூடி கூடி ரகசியம் பேசுறாங்க, ஒன்று கூடுகிறார்கள். அல்லாஹ் சொல்றான், லா ஹைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும். அவர்கள் செய்கிற, அதிகமாக அவர்கள் செய்கிற அந்த ரகசிய பேச்சுக்களில் எந்த விதமான ஹைரும் இல்லை. இல்லாமன் அமர பிஸதகத்தின், எவர்கள் தர்மம் செய்து கொள்ளுமாறு ஏவுகிறார்களோ, அவு மஅரூஃபின், நல்ல கர்மங்களுக்காக ஒருவருக்கொருவர் ஏவிக் கொள்கிறார்களோ, அவு இஸ்லாஹின் பைனன் நாஸ், அல்லது மனிதர்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்துமாறு அவர்கள் பேசிக்கொள்கிறார்களோ, அவர்களை தவிர. நீங்க பேசுகிற ரகசியத்தில் எதில் ஹைர் இருக்குதுன்னு சொன்னால், அந்த ரகசியம் நீங்கள் பிறருக்கு தர்மம் செய்வதை பற்றி பேச வேண்டும், அல்லது நீங்கள் நல்ல காரியங்களில் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பாக இருக்குமாறு பேச வேண்டும், அல்லது மனித சமுதாயத்துக்குள் முரண்பாடு வராமல், பிரிவினை வராமல், கருத்து முரண்பாடு வராமல், சச்சரவு வராமல் சமாதானத்தை உண்டாக்குவதிலே உண்டாக வேண்டும். அதுதான் சரியான ரகசியம். அல்லாஹ் சொல்றான், வமை யஃப்அல் ஸாலிக இப்திகாஅ மர்தாத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி யார் இதுபோன்று செயல்படுகிறார்களோ, ஃபஸௌஃப நுஅ்தீஹி அஜ்ரன் அதீமா, நாம் அவர்களுக்கு மகத்தான ஒரு கூலியை வழங்குகிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே உலமாக்கள் இதிலே அவு இஸ்லாஹின் பைனன்னாஸ், அதாவது நீங்கள் ரகசியம் பேசினா கூட மக்களுக்குள் நல்லிணக்கத்தை உருவாக்கணும்ன்ற அந்த அடிப்படையை நீங்கள் உங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். சமாதானத்தை உண்டாக்க வேண்டும், முரண்பாடுகளை ஒழிக்க வேண்டும், சகோதரத்துவத்தை கட்டியெழுப்ப வேண்டும், அன்பை கட்டியெழுப்ப வேண்டும், ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நீங்கள் செய்கின்ற அந்த இஸ்லாஹ் என்பது என்ன தெரியுமா? ஆமுன் ஃபித்திமாஇ வல் அம்வாலி வல் அஅராத். இது வெறுமனே ரெண்டு பேர் ஒற்றுமையா பேசுறதுல மட்டுமல்ல, மனிதர்களது இரத்தங்களை பாதுகாக்க வேண்டும். அது ஆகப்பெரிய சுல்ஹு, ஆகப்பெரிய சீர்திருத்தம். மனிதர்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், மனிதர்களுடைய மானங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது இந்த இஸ்லாஹ் என்பதனுடைய பொதுவான கருத்தாகும். இஸ்லாஹ் பண்றா சண்டை பிடிக்கிற ரெண்டு பேரை ஒத்துமையாக்குறது மட்டுமல்ல, இங்கே இஸ்லாஹ் என்பதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், இரத்தங்கள் ஓட்டக்கூடாது, பகைமைகள் உருவாகக்கூடாது, பிறருடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், பிறரது மானங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே அது உண்டாக வேண்டும். எனவேதான் குர்ஆன் இதை மிக தெளிவாக நமக்கு தூண்டுகிறது. அல்லாஹு தாலா திருமறையிலே சூரா அல் ஹுஜராத்திலே 9வது வசனத்திலே சொல்கிறான், வ இன் தாயிஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு, மூமின்களில் உள்ள இரண்டு சாரார் தங்களுக்குள் சண்டை பிடித்துக் கொண்டால், இக்ததலு அவங்க அடிகுடிப்பட்டா, சண்டை பிடிச்சா, சச்சரவு பட்டு கொண்டால் என்ன செய்யுங்கள்? ஃபஅஸ்லிஹூ பைனஹுமா, அவர்களுக்கிடையிலே நீங்கள் சமாதானத்தை உண்டாக்கி விடுங்கள். ஃபஇன் பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா, அவர்களில் ஒரு சாரார் இன்னொரு சாரார் மீது வரம்பு மீறி கொண்டிருந்தால், நீங்க சமாதானத்துக்கு போறீங்க, அவங்கள சமாதானப்படுத்த பார்க்குறீங்க, அவங்க கட்டுப்படுறாங்க இல்லை, ஒரு சாரார் இன்னும் ஒரு சாரார் விஷயத்தில் அளவு கடந்து வரம்பு மீறி அநியாயத்தின் பக்கம் போகிறதுக்கு அவங்க முயற்சி செய்தால், ஃபஇன் பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா ஃபகாத்திலு அல்லதி தப்கி ஹத்தா தஃபீஅ இலா அம்ரில்லாஹ், அவங்களும் அல்லாஹ்வுடைய உத்தரவை மதித்து சமாதானத்துக்கு வருகின்ற வரைக்கும் நீங்கள் அவர்களோடு போராடுங்கள். ஃபஇன் ஃபாஅத் ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, அவங்க இணங்கி வந்தால், அவங்க சமாதானமாக வந்தால் நீங்கள் அவர்களுக்கு மத்தியிலே இஸ்லாஹ் செய்து விடுங்கள். அவங்க அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு பணிஞ்சு கட்டுப்பட்டு வந்தால் நீங்கள் சமாதானம் செய்யுங்கள். பில் அத்ல், நியாயமாக நீங்கள் சமாதானம் பண்ணணும். அவங்க சரணடைஞ்சிட்டாங்கிறதுக்கு அவங்களுக்கும் அநியாயம் பண்ணிடாம ரெண்டு சாராருக்கும் நியாயமான முறையில் நீங்கள் இஸ்லாஹ் பண்ணுங்கள். வ அக்ஸிது, நீங்கள் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நிச்சயமாக அல்லாஹ் நியாயவாதிகளை நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்றான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மனித சமுதாயத்துக்கு இடையிலே சமாதானம் உருவாக்கப்பட வேண்டும், நல்லுறவு ஏற்படுத்தப்பட வேண்டும், பகைமைகள் ஒழிக்கப்பட வேண்டும், முரண்பாடுகள் ஒழிக்கப்பட வேண்டும், கருத்து வேற்றுமைகள் களையப்பட வேண்டும் என்ற விஷயத்தில் இஸ்லாம் மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டுதலை செய்திருக்கிறது. இந்த இஸ்லாஹ சமாதான முயற்சிகளில் ஈடுபடுகின்றவர்கள் சில நேரம் அதை சண்டையின் மூலம்தான் செய்ய முடியுமாக இருந்தால் அதையும் அவர்கள் செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்கிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த விஷயத்தில் சொல்லாமல் விடவில்லை. இந்த கருத்தை அல் குர்ஆனில் மாத்திரமல்ல, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். சுன்னா இந்த விடயத்திலே மிகவும் கவனம் செலுத்தி இருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சஹீஹ் முஸ்லிம்ல நீங்கள் பார்க்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் 360 மூட்டுக்கள் இருக்கிறது. இந்த மூட்டுக்களுக்கு அவன் சில தர்மங்கள், தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்பதை ஹதீஸிலே பார்க்கிறோம், சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம். குல்லு சுலாமா மினன் நாசி அலைஹி சதகா, ஒவ்வொரு மூட்டுக்களுக்கும் மனிதன் சதகா செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவன் 360 மூட்டுக்கும் அவன் தர்மம் செய்ய வேண்டும். அந்த தர்மம் எப்படி இருக்கும் என்பதை சொல்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொன்னார்கள், தஅதிலு பைனல் இஸ்னைனி சதகா, ரெண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே இஸ்லாஹ் பண்ணி விடுவது, நியாயமாக இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு சொல்வது, நியாயத்தை வழங்கி விடுவது தர்மமாகும். வத்துஈனு ரஜுல ஃபீ தாப்பத்திஹி ஃபதுஹ்மிலுஹு அலைஹா, ஒரு மனிதனுடைய அவனை அவனுடைய வாகனத்திலே ஏற்றி விடுவது, அவனுடைய பொருட்களை ஏற்றி விடுவது தர்மமாகும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதே மாதிரி வல் கலிமத்து தய்யிபத்து சதகா, நல்ல வார்த்தை சொல்வது தர்மமாகும். வ குல்லு ஹுத்வத்தின் தம்ஷீஹா இல ஸலாத்தி சதகா, தொழுகைக்காக நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்களும் சதகாவாகும். வ துமீத்துல் அதா அனி தரீகி சதகா, பாதையினுடைய அதாவது தொல்லை தரக்கூடியவற்றை அகற்றுவது தர்மமாகும் என்று நிறைய சொன்னார்கள். அதில் முக்கியமாக என்ன சொன்னாங்கடா, தஅதிலு பைனல் இஸ்னைன், ரெண்டு நபர்களுக்கு மத்தியிலே நியாயமாக நீங்கள் தீர்ப்பு வழங்குவது அல்லது சமாதானம் செய்து வைப்பது தர்மமாகும் என்று சொன்னார். எனவே தர்மத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியாக அல் இஸ்லாஹு பைனன்னாஸ், மனிதர்களுக்கு மத்தியிலே சீர்திருத்தத்துக்கான அந்த முயற்சியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அபூ தாவூதில் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது, அலா உஹ்பிருக்கும் பி அஃதல மின் தரஜத்தி ஸியாமி வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா, அதாவது நோன்பை விட, தொழுகையை விட, தர்மத்தை விட உங்களுக்கு ஒரு சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? மிகச்சிறந்த ஒன்றை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? காலு பலா யா ரசூலல்லாஹ், மிகச்சிறந்த ஒன்றா யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு சொல்லித்தாங்களே என்னங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஸ்லாஹு ஸாத்தில் பைனன்னாங்க, இரண்டு சகோதரர்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை உண்டாக்குவது, குழப்பத்திலிருந்து அவர்களை பாதுகாப்பது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னும் அந்த ஹதீஸ் தொடர்ந்து செல்கிறது. எனவே இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயமாக இந்த ஒற்றுமையும் சமாதானமும் நல்லிணக்கமும் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஸ்லாஹ் என்பது என்ன, சீர்திருத்தம் என்பது என்ன, இதற்கு பல கோணங்கள் இருக்கிறது. அதில் சில விஷயங்களை மட்டும் இந்த ஹுத்பாவிலே அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னலில் இஸ்லாஹி பைனன் நாசி சுவரன் முத்தனவ்விஅத்தன், பலதரப்பட்ட வடிவங்கள் இருக்கிறது. அதாவது இந்த இஸ்லாஹ் எப்படி ஏற்பட வேண்டும் என்பதற்கு பலதரப்பட்ட வடிவங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்றுதான் என்னன்னு சொன்னால், அதாவது ஒமின்ஹால் இஸ்லாஹு ஃபி அம்ரில் வசியா, அதாவது இந்த ஒரு மரண தருவாயில் இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய குடும்பத்துக்காக வசியத், மரண சாசனம், அதாவது யாருக்கு என்ன செய்ய வேண்டும், சொத்துக்களை எப்படி பங்கிட வேண்டும் என்று வசியத்து பண்ணுவாங்க. இதை இந்த பிள்ளை கொடுங்க, இந்த குடும்பத்தில் இவருக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் சில நேரம் இந்த வசியத்து பண்ணக்கூடியவர் நியாயமான முறையிலும் பண்ணுவார், சில நேரம் அவர் பிழையான முறையிலும் வசியத்து பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் இந்த வசியத்தை கேட்கிறவருக்கு ஒரு கடமை இருக்கிறது, நல்லா விளங்குது, இந்த வசியத்து சொன்னவர் நியாயமான அடிப்படையில் அதை செய்யலை, இதில் ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது என்று தெளிவாக தெரிகிற நேரத்தில் அதனை அவருக்கு சரியான முறையிலே சீர்திருத்தி விடுவதற்கு அல்லாஹ் அனுமதி வழங்குகிறான். ஃபமன் ஹாஃப மின் மூசின் ஜனஃபன், அதாவது வசியத்து செய்யக்கூடிய ஒருவரிடத்தில் பாரபட்சம் அல்லது அவ் இஸ்மன், அல்லது ஒரு பாவத்தை, அல்லது ஒரு பாவமான, அதாவது ஒரு 5 பிள்ளை இருக்கும்போது ஒரு பிள்ளைக்கு தன்னுடைய சொத்தை எல்லாம் கொடுக்க சொல்லிட்டு போறாருன்னு வைங்களேன். அப்போ ஒரு பிள்ளைக்கு மட்டும் கொடுக்க இயலாது, மற்ற 5 பிள்ளைகள் 4 பிள்ளைகளும் கொடுக்கணும். அப்போ வசியத்து யாருக்கிட்ட சொன்னாரோ அந்த சொல்லப்பட்டவர் பார்க்குறாரு, இவர் வந்து இந்த வசியத்தில் ஒரு அநியாயம் பண்ணிட்டாரு, பிழை செஞ்சிட்டாரு. ஆகவே அல்லாஹ் சொல்றான், ஃபமன் ஹாஃப மின் மூசின் ஜனஃபன், இந்த வசியத்தை செய்யக்கூடிய ஒருவரிடத்தில் அதாவது ஏதாவது ஒரு அநியாயத்தையோ அல்லது அவ் இஸ்மன் பாவத்தையோ யாராவது கண்டால் ஃபஅஸ்லஹ பைனஹும், அதில் அவர்களுக்கிடையிலே இஸ்லாஹ் சீர்திருத்தத்தின் மூலம் அதை அவர் செய்து விடுவாராக இருந்தால் ஃபலா இஸ்ம அலைஹி, அவர் மீது எந்த விதமான பாவமும் கிடையாது. இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான், இரக்கமுள்ளவனாக இருக்கிறான் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அப்போ சுல்ஹ் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம்ன்றதை நாங்கள் பார்க்குறோம். இது வெறுமனே ரெண்டு பேருடைய சமாதானம் மட்டுமல்ல, எல்லா விவகாரங்களிலும் அதில் சரியான ஒரு சீர்திருத்தத்தை உண்டாக்குவது என்பது முக்கியமான ஒரு பகுதி என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதே போல் அடுத்த ஒரு விஷயம் இருக்கிறது என்னென்றால், வமின் அஹம்மி சுவரி ஐதன் அஸ்ஸுல்ஹு பைன ஜௌஜத்தைன், அதாவது ஜௌஜைன், கணவன் மனைவிகளுக்கு இடையில பெரும்பாலும் பிரச்சனைகள் வரும், முரண்பாடுகள் வரும். இந்த கணவன் மனைவி பிரச்சனையில மிக முக்கியமாக மூன்றாம் தரப்பினர் கவனமாக இருக்கணும். ஒரு கணவன் மனைவியை பற்றியோ மனைவி கணவனை பற்றியோ ஏதாவது ஒன்று சொல்கிற நேரத்தில் அந்த இடத்துல வந்து மூணாவது நபர் பிரச்சனையை உண்டாக்கிடக்கூடாது. ஏன்னா கணவன் மனைவி பிரச்சனை என்பது அந்த வெளியின் மூன்றாம் நபருக்கு அதை தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடியாது. பலதரப்பட்ட பிரச்சனைகள், சிலது வெளியே வரும், சிலது வெளியே வராது. இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் நாங்கள் அவசரப்பட்டு ஒருவர் மீது இன்னொருவர் குற்றம் சாட்டி அல்லது ஒருவரை ஒருவர் விமர்சனம் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும் சகோதரர்களே. ரசூல் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான் எப்படின்னா, வ இன்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ இன் இம்ரஅத்துன் காஃபத் மின் பக்லிகா நுஷூசன். அல்லாஹு தாலா சொல்றான், ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனிடமிருந்து வெறுப்பையோ அவ் இஅராதன் அல்லது புறக்கணிப்பையோ பயந்தால், தன்னுடைய கணவன் தன் மீது வெறுக்கிறார் என்பதையோ அல்லது தன்னை புறக்கணிக்கிறார் என்பதையோ பயந்தால், ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஐ யுஸ்லிஹா, அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே ஒரு சமாதானத்தை அவர்கள் உண்டாக்கி கொள்வது குற்றமில்லை. பேசிக்கொள்ளலாம், நீங்கள் இப்படி என்ன வெறுக்கிறீங்க, நான் உங்களோட இப்படி இதுக்கு பிறகு நடக்க மாட்டேன், அல்லது நீங்கள் என்னோட இப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று தங்களுக்கு மத்தியில் இஸ்லாஹை உண்டாக்கி கொண்டால் அல்லாஹ் சொல்றான், வஸ்ஸுல்ஹு கைருன், அந்த சமாதானம் என்பது மிகச்சிறந்ததாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு கஞ்சத்தனத்தை பற்றியும் அல்லாஹு தாலா சொல்றான், வ இன் துஹ்சினு வ தத்தகு, நீங்கள் உபகாரம் செய்து அல்லாஹ்வை பயந்து நடந்தால் ஃபஇன்னல்லாஹ கான பிமா தஅமலூன கபீரா, நீங்கள் செய்யக்கூடியவற்றை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹு தாலா சொல்றான். எனவே வ இன் கான சுல்ஹு உமூமன், இந்த சமாதானம் படுத்துவது என்பது பொதுவானதாக இருக்கிறது. தா அஜரின் அதீமின், மகத்தான ஒரு கூலி இதற்கு இருக்கிறது. அஹம்மியத்தின் பாலிகத்தின், இதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இது குறிப்பாக கணவன் மனைவிகளுக்கு இடையிலே செய்யப்பட வேண்டும். அவர்கள் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். அவர்களது அந்த ஒற்றுமையினுடைய அந்த ஸ்திரத்தன்மையிலே தான் குடும்பத்தின் ஸ்திரத்தன்மை இருக்கிறது, குழந்தைகளை வளர்ப்பதின் ஸ்திரத்தன்மை இருக்கிறது. எனவே குடும்ப வாழ்க்கை சமாதானமாகவும் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பானதாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் என்றால் அவர்கள் சமாதானமாக வாழுவதிலே தான் இருக்கிறது. ஒரு சமுதாயத்தினுடைய ரூஹானியத், ராஹத், அந்த சமுதாயம் அமைதியாக வாழ்வதில் இருக்கிறது, குடும்பங்கள் அமைதியாக வாழ்வதில் இருக்கிறது, குழந்தைகள் உருவாக்கப்படுவதிலே தான் அந்த சமாதானத்தினுடைய சந்தோஷமும் சுபீட்சமும் இருக்கிறது என்பதை இந்த ஹுத்துபாவிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அது மாத்திரமல்ல, குடும்பத்திலே பிரச்சனைகள் பிளவுகள் உருவாக்கப்படவும் கூடாது. அப்படி உருவாகினால் உடனடியாக அது தீர்த்து வைக்கப்பட வேண்டும், சமாதானப்படுத்தப்பட வேண்டும், அதிலே சீர்திருத்தம் உண்டாக்கப்பட வேண்டும். வ இன் ஹிஃப்தும் ஷிகாக பைனிஹிமா, அதாவது கணவன் மனைவிகளுக்கு இடையிலே முரண்பாடு வருவதை நீங்கள் பயந்தால் ஃபபஅசு ஹகமன் மின் அஹ்லிஹி வ ஹகமன் மின் அஹ்லிஹா, கணவன் தரப்பிலிருந்து ஒரு நியாயமான ஒருவரையும் ஒரு நியாயமானவரையும் மனைவி தரப்பில் இருந்து ஒருவரையும் அவர்கள் நியாயமானவர்களை அனுப்ப வேண்டும். யுரீதா இஸ்லாஹன், அவர்கள் இஸ்லாஹை சீர்திருத்தத்தை விரும்பினால் யுவஃபிகில்லாஹு பைனஹுமா இன்னல்லாஹ கான அலீமன் ஹபீரா, அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை ஏற்படுத்தி விடலாம். எனவே முரண்பாடுகளை இஸ்லாம் தவிர்த்து சமாதானத்தை இந்த உலகத்திலே ஏவி கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே முரண்பாடுகள் தவிர்க்கப்பட்டால் தான் நாம் அதனுடைய சுபீட்சத்தை வாழ்க்கையிலே உணர முடியும் என்ற ஒரு கருத்தையும் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதே போல இந்த இஸ்லாஹிலே முக்கியமான அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இன்ன மிம்மா யத்ஹுலு மினல் அம்ரில் இஸ்லாஹி ஐலன் அஸ்ஸுல்ஹு பைன உமூமில் முஸ்லிமீன், முஸ்லிம் சமுதாயம் ஒற்றுமையாக இருக்கணும். அல்லாஹ் குர்ஆனிலே இது ஏராளமான இடங்களிலே சொல்கிறான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், நிச்சயமாக மூமின்கள் இருக்கிறார்களே சகோதரர்களாக இருக்கிறார்கள். மூமின்கள் என்றாலே அவங்க சகோதரர்கள் தான். ஃபஅஸ்லிஹூ பைன அஹவைக்கும், உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சமாதானத்தை உண்டாக்குங்கள், நீங்கள் நல்லிணக்கத்தை சீர்திருத்தத்தை நீங்கள் அவர்களுக்கு இடையிலே உருவாக்க பாருங்கள். வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் இரக்கம் காட்டப்படுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மனித சமுதாயம் ஒற்றுமையோடு வாழ வேண்டும். ஒரு சமுதாயம் முரண்பட்டு விடக்கூடாது என்பதிலே ஒரு மூமின் கவனமாக இருக்கணும். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு சகோதரன் மற்ற சகோதரனோடு 3 நாட்களுக்கு மேலே பகைத்து கொண்டிருக்க கூடாது, அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, பொதுவாக முரண்பாடுகள் வருவதற்கு என்ன காரணமாக இருக்கும்? ஏதாவது இந்த உலக அற்ப காரணங்களாகத்தான் இருக்கும். அது சில நேரம் மார்க்க காரணமாக இருந்து அது அல் வலா வல் பரான்னு சொல்லுவாங்களே, அதாவது ஒரு விஷயத்திலே கூட்டுத்தனம், நட்பாக இருப்பது, பிரிந்து கொள்வது என்ற மிகப்பெரிய விஷயங்களாக கூட அது இருக்க வேண்டியதில்லை. அப்படி இருந்தால் அது ரெண்டாவது அடுத்த விஷயம். ஆனால் சின்ன சின்ன உலக விஷயங்களுக்காக, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக, அழிந்து போகக்கூடிய இந்த உலகத்துக்காக நாங்கள் முரண்பட்டு விடக்கூடாது. நாம் ஒற்றுமையாக வாழணும், அதை வலியுறுத்தணும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்கிறோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையும் இந்த ஒற்றுமை இஸ்லாம் ஏற்படுத்தியிருக்கிற மிகப்பெரிய ஒரு நிஹமத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கிற நிஅமத்தை நினைத்து பாருங்கள். இது குன்தும் அஅதா, நீங்கள் எதிரிகளாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்குள் அல்லாஹ் இணைப்பை ஏற்படுத்தினான் அல்லவா. அல்லாஹ் அது ஒரு பெரிய நிஅமத்தாக சொல்கிறான். ஃபஅஸ்பஹ்தும் பிநிஅமத்திஹி இஹ்வானா, நீங்கள் உங்களது ரப்புடைய நிஅமத்தின் காரணமாக சகோதரர்களாகி மாறிவிட்டீர்கள் அல்லாஹ் சொல்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாசி லயால். 3 இரவுகளுக்கு மேலே ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமை பகைத்து கொண்டிருக்க முடியாது. எல்தகியான், அடிக்கடி சந்திக்கக்கூடியவர்களாக அவங்க இருந்தால் மூணு இரவு தான் சந்திக்கிற ஆட்களாக இருந்தால் அவங்க சலாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஒன்று இவர் சொல்வார் அல்லது அவர் சொல்வார். வஹைருஹும் அல்லதி யப்தஉ பிஸ்ஸலாம், யார் சலாத்தை கொண்டு முந்துறாரோ அவர்தான் மிகச் சிறந்தவராக இருப்பார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிக தெளிவாக தன்னுடைய நபிமொழிகளின் மூலம் நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, பொதுவாக இந்த சுல்ஹை என்பது என்னன்னு சொன்னால் அன்பை உருவாக்குவது, பிறர் விஷயத்திலே அன்போடு இருப்பது, இரக்கமாக இருப்பது, ஒருவர் மற்றவருடைய விஷயத்திலே நன்மைகளை நாடுவது, மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு முயற்சி செய்வது, இதுதான் உண்மையான சகோதரத்துவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தரல் முஃமினீன ஃபீ தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆத்துஃபிஹிம் கமஸலில் ஜஸத். மூமின்கள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்திக் கொள்வதிலே அவர்கள் உடம்பை போல இருக்கிறார்கள். இதஷ்தகா மின்ஹு உத்வுன் ததாஅ லஹு சாயிருல் ஜஸத். அதில் உடம்புல ஒரு பகுதிக்கு ஏதாவது நடந்துவிட்டால் மற்ற பகுதிகள் துன்பப்படுகிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸி. உங்களில் ஒருவர் தன் சகோதரனுக்கு தனக்கு எது விருப்பமாக இருக்கிறதோ அதையே தன் சகோதரன் விஷயத்திலே அவர் விரும்புகின்ற வரையும் அவர் மூமினாக இருக்க முடியாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இப்படி சொல்கிறான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய கயிற்றை பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். வதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ் செய்திருக்கிற நிஅமத்துகளை நினைத்து பாருங்கள். இது குன்தும் அஅதாஅன், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்குள் அல்லாஹ் அன்பை ஏற்படுத்தினான். ஃபஅஸ்பஹ்தும் பிநிஅமத்திஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய நிஅமத்தின் காரணமாக நீங்கள் சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, சமூக ஒற்றுமையும் சீர்திருத்தமும் என்பது மிக முக்கியமான ஒன்று. அது பல கோணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இந்த குத்துபாவிலே மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். வஹாதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். மீண்டும் ஒரு குத்துபாவிலே உங்களோடு சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.